Hi guys, நான் உங்க மோஹி.
நான் உங்க கனி.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Robloxல BuildUrBase தாங்க விளையாட போகிறோம்.
ஆமா,
நீங்கள் வந்து சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
அப்படியே அந்த பெல் ஐக்கானையும்
ஆள்ல வச்சிருக்க.
ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாமா?
போலாங்க. சாசிக்க பாருங்க, எவ்வளோ இது வச்சிருக்காங்க.
ம்
இதே மாதிரியே நம்மளும் இன்னைக்கு ஒரு பேஸ் கட்டி, இதை விட நல்ல ஒரு பேஸ் கட்டி பார்க்கலாம், கட்ட முடியுதான்ட்டு.
இதே மாதிரி இல்லை, இதை விட இப்போ ஷாப்க்கு போக சொல்லுது கைஸ்.
என்னது ஷாப்புக்கு போகலாம். ஓகே, ஓகே,
கிராஸ் பவு இதுவே ஐம்பது ரூபானா நமக்கு ஐம்பது ரூபா காசே இல்லையே.
காசு வந்து ஃப்ரீயாக தந்திருக்காங்க.
இது கொடுக்கணுமா? இதை அழுத்திட்டு என்ன இது சொல்கிற இடத்துல வைக்கணுமா என்ன?
ஆமாம், டிக்கு கொடுத்துட்டேன்.
ஐயோ,
ஃபைட். ஓகே, இப்போ அடிக்க அடிக்க முடியுது கைஸ், அடிக்கலாம். இப்போ அடி அடி கொத்து அடி அடி.
டிக்கு விஷயம் இது ஃபைட்டு.
கைஸ், இதில் வந்து நம்மளுக்கு ஒரு ஹார்ட் இருக்கும் கைஸ்.
ஏ, இப்போ என்ன நம்மளால அடிக்க முடியுதுன்னா?
இரு, இப்போ திருப்பி ஷாப்புக்கு போயிட்டு உடன் கிரியேட்டை வாய் பண்ண சொல்லிட்டு பேஸுக்கு போயிட்டு இதை ஓப்பன் பண்ணுமா?
இப்போ ஷாப்புக்கு
ஓகே, இப்போ கத்தியில போயிட்டா என்ன கிடைக்கும் கைஸ்? நம்மளுக்கும் ஒரு கிராஸ் பவு ஓ கிஃப்ட்.
கிராஸ் பவுல்னா கிராஸ் பவுல்.
என்ன கைஸ், எடுத்த உடனே எல்லாத்தையுமே கொடுத்துட்டாங்க. ஓகே, திருப்பி ஃபைட் அமுத்தணும்.
இது
ஃப்ரீ ரிவார்டு இருபத்தி ஒரு கிடைச்சிருக்கு.
கண்ணு கிடைச்சிருக்குண்ணா எனக்கு.
கண்ணா, எனக்கு கிராஸ் போ தான் கிடைச்சிருக்கு.
ஏ, எனக்கு மூணு கிராஸ் பவு கிடைச்சிருக்கு.
எனக்கும் அது கிடைச்சிருக்கு பாப்பா. ஓகே, இதை வச்சு நம்ம இப்போ அடிக்கலாம் போல.
எங்க போக சொல்லுது?
ஓகே ஓகே கைஸ், இப்போ வந்து வேவ் த்ரீக்கு வந்திருக்கோம்.
ஃபைட்டுக்கு தானா?
இதில் இருபத்தி அஞ்சு வேவ் முடிச்சா ஏதோ வரும்ட்டு போட்டிருக்கு. அது என்னதுன்ட்டு நம்ம பார்க்கலாம்.
ம்
ஓகே, ஐஎம் இப்போதைக்கு நல்லா நாம் பேச ரன் பண்ணிட்டு இருக்கோம். அஞ்சாவது வேவ் வரைக்கும் வந்துட்டோம் கைஸ் நம்ம ஜாலியா.
ம்
கைஸ், ஜாம்பி கூட்டமாக வருது. அச்சச்சே. ஓகே, நம்மள அந்த இடத்துக்கு போக விடக்கூடாது. அங்கதான் கைஸ் ஹார்ட் எல்லாம் இருக்கு. கைஸ், அங்க பாருங்க கைஸ், எவ்வளோ பவர் அப்லாம் வச்சிருக்கானுங்க. இங்க பாருங்க கைஸ், வெறும் இதை மட்டும் வச்சுட்டுலாம் பேஸ்ல சண்டை போடுறாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு பவர் இருக்கு போல.
நான் ஆறவே முடிச்சிட்டேன்னா.
காமிக்கிறது. நான் ஒன்பதாவது வேவு.
ஓ,
ஏதோ
என்ன கைஸ் இதுலயே போயிடும்னு நினைக்கிறேன்.
ஆமா, இருபத்தஞ்சு வேவ் ரொம்ப ஈஸி போல. ஆ, பத்தாவது வேவுல தான் பாப்பா ஏதோ பெரிய தொப்பிலாம் வச்சுட்டு வரான்.
ஐயா, அவ்வளோ நான் எனக்கு ஒன்பதாவது வேவே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
ஐயா, தொப்பி வச்சவனை முடிக்கணுமே. ஒன்பதாவது வேவ் கஷ்டமாவா?
கொஞ்சம் கஷ்டமா இல்லை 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 ஒன்பதாவது வேவ் டக்குனு முடிஞ்சிருச்சு.
ஐயா ஐயோ கைஸ், ஹெச்பி பாருங்க குறைக்கிறாங்க.
என்ன பத்தாவது வேவ்ல எவனா தொப்பிலாம் போட்டு வரான்?
இனிமேட்டுக்கு ஸ்டாப் பண்ணு. ஆமா, இப்போ வந்து எக்ஸ்பி குறைச்சிட்டானுங்கன்ட்டு நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ ஷாப்புக்கு போயிட்டு பில்டிங்ல போடலாம்.
நான் ஹார்ட்டை அப்படி அடிச்சு உடைச்சது என்ன தான் ஆகுதுன்னு நான் பார்க்க போறேன்.
டரட்லாம் இருக்கா? ஓகே, டபுள் டரட் இரநூறு ரூபாவா? அது நம்ம கிட்ட ஐயோ எழுநூறு ரூபாயா? இல்லையே, நம்ம கிட்ட எழுநூறு ரூபா.
யார் அண்ணா அடிக்க அடிச்சு சொல்ல முடிந்தாருங்க.
டிஃபென்ஸு டெக்கரேஷனு.
அண்ணா செத்தா ஒண்ணுமே ஆகலண்ணா.
ஓ, ஒன்றுமே ஆகலையே. அப்போ ஓகே, சத்துக்கிட்டே இருக்கும்.
அந்த இதெல்லாம் அப்படியே தான் வருது.
ம்
மற்றபடி ஒண்ணுமே ஆகல.
ஓகே, இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்பைக் வாங்கலாம். ஓகே, ஸ்பைக் வாங்கியிருக்கேன் நான்.
புக்கு போயிட்டு
ஓகே, இப்போ இந்த ஸ்பை எதான சா சாசுகேவோடைய பேஸு? ஆமாம், இதாங்க சாசுகேவோடைய பேஸ்.
காசு.
நான் உங்களுக்கு லைக் கொடுத்துட்டேன்.
ஐயோ ஃபைட் கொடுத்து கொடுத்துட்டு பேஸ்.
ஓகே, பேஸ்க்கு போயிட்டு இந்த இடத்த உடைக்கவே முடியாது இனிமேட்டுக்கு யாராலையுமே. இங்கே வந்து பாருங்கோ, வந்து பாருங்கோ. ஐயோ, இது இப்படி கொடுத்துட்டேனே. ரிமூவ். எஸ், ஓகே, இங்கே. ஆ ஓகே, இப்போ ஃபைட்டு கொடுக்குறேன்.
ஃபைட்.
இப்போ எப்படி என்கிட்ட இருந்து நீங்கள் போவீங்கன்ட்டு நானும் பார்க்குறேன். ஐயோ ஐயோ, வரானுங்களே வரானுங்களே வராங்களே.
ஐயோ
டேய், சாசுகே நம்மளுக்கு ஹெல்ப் பண்றாங்க கத்தி வச்சு.
எனக்கு ஹெல்ப் பண்ணு. சரி,
அவங்களாம் சாமி ஒரே அடியிலே அடிச்சு போட்டுட்டாங்க பாப்பா.
அவங்ககிட்ட பெரிய பெரிய வெப்பன்ஸ்லாம் இருக்கு, அதான் நிறைய பண்ணிட்டாங்கல்ல
ஓகே, அவங்களே அடிச்சுட்டாங்க, என்ன அடிக்க முடியாது.
கைஸ். ஆனா அவங்க தான் இந்த கேமை விளையாட சொன்னது.
ஆமா, அதான் விளையாடி வந்திருக்கோம். நல்லா தான் இருக்கு ஆனா பார்க்க.
ம்
என்னது இது, அவங்க அடிக்கிறாங்க, அவங்களுக்கு காசு ஏறுதா
ம் ஐயோ
தெரியல. ஐயோ, வேவ் எயிட்டுக்கு அதுக்குள்ளார கூப்பிட்டு வந்துட்டாங்க பாப்பா. அவங்க பாட்டுக்கு.
ம் நான் இப்போதான் ஆரம்பிச்சேன், அதுக்குள்ள வேவ் எயிட் வந்துட்டேன்னா.
நான் வேவ் டென் வந்து இருக்கேன். அவங்க வேவ் டென்னையும் முடிச்சு தந்துட்டாங்க. கசின்ஸ் Gaming உம் வந்துட்டாங்க கைஸ்.
ஓ
கசின்ஸ் Gaming எல்லாம் வந்துட்டாங்க.
என்ன கைஸ் எல்லாரும் இப்போ வந்துட்டு இருக்காங்க.
எல்லாருமே என் பேஸ்ல உட்காந்து சண்டை போட்டுட்டு இருக்கீங்க.
எனக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுங்களேன்.
உங்களுடைய பேஸ்க்கு அங்க போங்க. சாசிக்க போயிட்டாங்க. ஓகே, இன்னும் கசின்ஸ் Gaming லாம் இங்கேயே தான் இருக்காங்க.
ஆ சாசிக்கு என்னுடைய இடத்துக்கு அண்ணா ரொம்ப ஆறுநூறு வருது. நான் இவங்க ஒரு ஒரு அடி அடிக்கிறதுக்கு.
ஓகே, என்னுடைய பேஸை எவனாலையுமே அடிக்கவே முடியாத மாதிரி நான் ப்ரொடெக்ஷன் பண்ணியிருக்கேன்.
ம்
ஓகே, அடி அடி அடி. எங்க என் பக்கம் என்ன பேஸ் நம்மள அடிக்க மாட்டேங்கிறானுங்க. ஆனால் எவனுமே. இதுதான் என்னுடைய எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஐயோ, பதினஞ்சாவது வேவ் வரைக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்கே. பதினஞ்சாவது வேவு. ஐயோ, ஸ்டாப்பு.
அண்ணா யாரோ இன்னொருத்தவங்க வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்கண்ணா.
ஓகே, அப்போ இப்போ ஷாப்புக்கு போகலாம். முந்நூறுரூவா கிடைச்சிருக்கா? ஓகே, அப்போ வந்து கிராஷ் கொடுத்துட்டு ஷாப்புக்கு போனால் என்ன இருக்கு?
ம் நான் பதினாறாவது வந்துட்டேன்.
பதினாறாவது வேவா?
ஆ எனக்கு தான் ரெண்டு பேர் ஹெல்ப் பண்றாங்கல்ல.
ஓ, சாசுக்கே ஹெல்ப் பண்ணுறாங்களே. ஓகே
அதுக்கப்புறம் ஜியூடிடி குட்டு அந்த மாதிரி இன்னும் அந்த மாதிரி இன்னொருத்தவங்க வந்திருக்காங்க.
கைஸ், டரட் அஞ்சு ஸ்டாக் வந்திருக்கு கைஸ். டரட்லாம் ஓகே. ஆமா, அப்போ
ஏன் பதினெட்டாவது வந்துட்டேன்.
பேஸ் இப்போ நம்ம வந்து என்ன வைக்கலாம்னா இதை வந்து ரிமூவ் பண்ணிடலாம் கைஸ். இதுக்கு பதிலாக டரட் எடுத்து மேலே வச்சிடலாம்.
இருபதாவது வேவ்.
அதுக்கப்புறமா இதை எடுத்து இங்கே வச்சுட்டா ப்ரொடெக்ஷன் நல்லா வரும்.
அஷோ
ஓகே, இப்போ ஃபைட்டு கூட எப்படி என்ன மேட்டுக்கு என்ன யாராலையுமே தடுக்கவே முடியாது. ஆ ஹா ஹா இனிமேட்டுக்கு எவனாலையுமே என்ன அடிக்க முடியாது. இருங்க கைஸ், இப்படி வைக்க தேவையில்லை.
ஷாப்புக்கு போயிட்டு
நம்ம இதை எடுத்துட்டு டரட்டை வந்து முன்னாடியே வச்சு எல்லாத்தையுமே முன்னாடியே சாகடிச்சிடலாம். அதுதான் நம்மளுக்கு நல்லது, இல்லைன்னா தப்பாயிடும். முன்னாடியே வச்சு சாகடிக்கலைன்னா. ஓகே, இது வந்து எதுக்கும் சே சேஃப்டிக்கு கொடுக்கலாம். ஓகே, இப்போ வந்து பாருங்கோ வந்து பாருங்கோ, எவனாலையுமே இப்போ நம்ம பேஸுக்குள்ளாரையே வர முடியாது. வா வந்து பாரு, என்னுடைய பேஸ்ல இருக்கிற ஹார்ட்டை மட்டும் நீ உடச்சிட்டீன்னா நீ வந்து வின்னர் நான் ஒத்துக்கிறேன்.
ம்
ஆனா என் பேஸ்ல இருக்கிற ஹார்ட்டை உடைக்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை. ஏன்னா ஹார்ட்டை உடைச்சிட்டீங்கன்னா நான் ஸ்டாப் கொடுத்துக்கோனே. ஹார்ட்டை உடைக்க போனீங்கன்னா அப்புறம்
இல்லை, நான் அதை உடைச்சது ஒன்றும் ஆகலை.
பரவாயில்ல, உடைக்க விட மாட்டேன் நான்.
ம்
எங்க ஓ முடிஞ்சிருச்சு ஆறாவது வேவ். ஐயோ ஐயோ, என்ன இப்போ போய் ஏதோ இப்படியெல்லாம் ஏதோ ஏதோ அமுத்திக்கிட்டு இருக்குங்க. ஐயா ஐயா, இப்படியா ஆகும் திடீர்னு. ஐயோ, இந்த வேவ் அப்பதான் இப்படி ஆகுது. ஸோ இருங்க தெரியலையே.
அண்ணா, ஒரு டேரட்டுக்கு எத்தனை ரூபா?
ஓகே, என்னது கைஸ் இப்படி லோட் ஆயிட்டு இருக்கு?
அண்ணா, எத்தனை ரூபா டேரட்டுக்கு?
இரநூத்தி ஐம்பது ரூபா பாப்பா.
இரநூத்தி ஐம்பத்தானே? என்கிட்ட நானூறுவா இருக்கே.
ஓகே ஓகே, என்னது கைஸ் என்னுடைய இது வந்து இப்படி ஆயிடுச்சு.
ம்
ஐயா, என்னுடைய இது வந்து இப்படி ஆயிடுச்சு.
டரட்டு வாங்கிட்டு வரேன்.
ரீசெட் கொடு. ஆ, இப்போ ஒரு வழியா ஒழுங்காயிடுச்சு கைஸ்.
டரட் இருக்கு. ஸ்டாப்.
ஷாப்ல போயிட்டு திருப்பி டரட்டை வாங்கிடு. டரட்டை வாங்கினாதான் நம்மளால. ஐயோ, டரட் இல்லையா இது?
கொஞ்ச நேரம் ஸ்டாப்ல இருக்கட்டும். அதுக்கப்புறம் டரட் எடுத்து
ஐயோ, ஃபைட்டு வேண்டாம், பேஸ் போ, ஃபைட்டு வேண்டாம்.
இதை தூக்கி
ஓகே, டரட் இப்ப ரெண்டு இருக்கு, வந்து பாருங்க. என்கிட்ட ரெண்டு டரட் இருக்குல்ல, இதை நம்பிதான் இருக்கேன்.
எனக்கு ஃப்ளேம் த்ரோவர்னு ஏதோ தந்திருக்காங்கண்ணா.
டரட்டுங்களா? ஃப்ளேம் த்ரோவரா? எதுல?
தெரியல
ஃப்ரீ கிஃப்ட்லையா?
தெரியலண்ணா.
இதுல பாப்பா உனக்கு கிடைச்சிச்சு. பாப்பாவுக்கு ஏதோ ஃப்ளேம் த்ரோவர் கிடைச்சிருக்காங்க.
ம் இப்போ நான் ஃபைட் பண்ணி பார்க்க போறேன்.
ஐயோ, ஃப்ளேம் த்ரோவர் எங்க போய் கிடைக்கும்?
ஐயோ, இங்க பாருண்ணா, என் பேஸ்க்கு வந்து பாரு.
இரு பாப்பா, நானும்
நான் அடிக்கவே இல்லை, அது பாட்டுக்கு அடிச்சுச்சுன்னா.
ஓஹோ, அதான் ஃப்ளேம் த்ரோவரா?
ம் நான் வந்து
வெரிஃபை. ஓகே, எதுக்குள்ளார போயிட்டு பண்ணானே தெரியலையே.
சும்மா தான் இருந்தா அது பாட்டு ஃப்ளேம் த்ரோவர் கிடைச்சிருக்குதுன்னா.
ஏ பாப்பா, இங்க வா. இந்த ஃப்ரீ இருக்குல்ல உன்னோட பேஸ்ல, அதை வெரிஃபை கொடுத்து அதை எஸ் நோ காமிக்கும். அதை அமுத்தேன்.
எங்க?
அதுக்கப்புறமா நம்மளுக்கு ஒரு பொருள் கிடைக்குது, டரட்டு.
வெரிஃபை கொடுத்துட்டேன், ஓகே கொடுத்துட்டேன்.
இப்ப பாரு, எஸ் கொடு. ஏய், ஓகே, உனக்கு கிடைக்காது.
எஸ் கொடுக்கணுமா?
ஆமா, அப்படின்னா தான் கிடைக்கும். கைஸ், நீங்களும் இந்த மாதிரி கொடுத்து வாங்க.
ஆ, மூணு கிராஸ் புக் கொடுத்துருக்காங்க.
அந்த மாதிரி நீங்களும் வாங்கிக்கோங்க. ஐயோ, பதிமூணாவது வரைக்கும் தான் நம்மளால தாக்கு பிடிக்க முடியுது.
நான் இருபது வரைக்கும் வரைக்கும் போயிட்டேன்.
ஓகே, இப்போ வந்து மூணு கிராஸ் பவ் எடுத்து இங்க செல்ஃப் டிஃபென்ஸ்க்கு வச்சுக்கலாம்.
ம்
ஐயோ,
இன்னும் உனக்கு யாராவது வந்து ஹெல்ப் பண்றாங்களா?
இல்லையே.
ம்
சாசுக்கு இப்போ வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ போயிருக்காங்க.
எனக்கு வந்திருக்காங்க.
ஓஹோ, அப்படியா? ஓகே, இப்போ நான் ஷாப்புக்கு போயிட்டு திரும்ப எங்க அந்த டரட்டு டரட்டுலாம் நம்மள நம்மள காப்பாத்துது கைஸ்.
ம்
இப்போதைக்கு டரட்டை உக்காந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வச்சுட்டு இருக்கேன்.
ம்
இப்படிலாம் வச்சா எந்த காலத்துல வச்சு சேர்க்கறது இது? ஓகே, இதையும் வச்சுட்டேன்.
ம்
அடுத்தது பேஸ். ஐயோ, ஆ பே ஐயோ, ஷாப்புக்கு போயிட்டு வெப்பன்ஸில் இதை வாங்கிக்கலாம் கைஸ்.
எது?
ரெண்டு வாங்கு. ஓகே, இதை பேஸுக்குள்ளார போயிட்டு இப்போ ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணால் அஞ்சு நிமிஷம் ஆகுமா? இதை என்கிட்ட சொல்லவே இல்லையே. சரி, இப்போ எப்படி வந்து பாரு, வந்து பாரு.
ஆ நிலமே. ம் வலிமை கொண்டு ஓடு, உன்னை பெண் என்ற கேலி செய்யும் கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்தும்.
ஓடு ஓடு ஓடு, உன் வலிமை கொண்டு ஓடு, இந்த ஜாம்பிங்கை பின்னாடி ஓட உன். என்ன பாப்பா நீ வந்து பாடாத. நீ கைஸ், பாப்பா ஒரிஜினல் பாட்டு பாட மாட்டேங்கிறா கைஸ், டூப்ளிகேட் பாட்டு பாடுறா.
ஏன்? ஆ,
இப்போ வந்து வேவ் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு இப்போ நம்ம போயே ஆகணும்.
நான் வேவ் டுவெண்ட்டி ஒன்க்கு.
டுவெண்ட்டி ஒன்லையா இருக்க?
ஆ, நான் டுவெண்ட்டி ஒன்ல பெருசு பெருசா வரானுங்கண்ணா.
சாசுக்கு உனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்களா? பெரிய பெரிய மனுஷங்களா இருக்காங்களா?
டுவெண்ட்டி ஒன்னு தெரியல, டுவெண்ட்டிலேயே பெருசு பெருசா வர ஆரம்பிச்சிடறானுங்க.
அப்படியா?
எனக்கு ஆனா இப்ப ரெண்டு பேர் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே, என்ன என் பக்கத்துல வந்து பா வந்துருவியா நீ? வந்துருவீங்களா நீங்களா என் பக்கத்துல?
ம்
அவ்வளோ ஸ்பீடா வந்துட முடியாதுங்க.
Wave twenty four.
Okay okay, நான் வேற டுவெல் வரைக்கும் நான் தனியாவே சமாளிச்சிருக்கேன். நான் நான் ப்ரோவா நீ ப்ரோவா?
நான் கேட்கவே இல்லை, அவங்களா வந்து ஏய், இது wave twenty five king zombie.
King சாம்பியே பாப்பா அடிச்சிட்டாங்க. ஆனா நான் எதுவும் அடிச்சு முடிச்சிட்டாங்க.
இல்ல, நான் இன்னும் அடிக்கல. அடிச்சிட்டேன், முடிச்சிட்டேன்.
ஆனா நம்ம இப்பதான் வேவ் கீழே உக்காந்துட்டு இருக்காங்க.
அண்ணா, அண்ணா, வேவ் டுவெண்ட்டி ஃபைவ் முடிச்சதுக்கு அப்புறம் ஏலியன்ஸ் வரானுங்கண்ணா.
ஓ, அப்படியா? நான் இப்பதான் வேவ் ஃபிஃப்டீன்ல உக்காந்து அடிச்சிட்டு இருக்கேன்.
வேவ் டுவெண்ட்டி ஃபைவ் முடிச்சதுக்கு அப்புறம் வேவ் ஃபிஃப்டி வரைக்கும் முடிக்கணுமா?
ஓ, அப்படியா? அவ்வளோலாம் நம்மளால அடிச்சு முடிக்க முடியாது. ஐயோ, டரட் எல்லாம் உடச்சிட்டானுங்களே.
சூப்பர் கைஸ். அண்ணா அண்ணா ஆயிரம் ரூபாய் சேர்த்துட்டேண்ணா காசு.
ஐயோ, ஸ்டாப். ஓகே ஓகே, நீ சேர்த்துக்கு நல்லா ஜாலியா சேரு. ஒரு ட்ரக்ஸும் இல்லை.
நோ, வேவ் முப்பதாவதுல ஏலியன்ஸ்லாம் தப்பி போட்டு வரானுங்க. நான் நீ என் பேஸ் வந்து பாருண்ணா, எப்படி இருக்குன்னு காமே வியூவர்ஸ்க்குலாம்.
ஓ ஓகே, நான் வந்து பிளாக் வாங்குறேன் இரு.
ஐயா ஸ்பீடானாங்க.
மெட்டல் நூறா? ஓகே, இது ஒன்று வாங்கு.
நான் நிறைய காசு சேர்த்து வச்சு நிறைய பண்ண போறேன்.
ஐம்பதா? இது வாங்கு. ஓகே,
இன்னும் ஸ்பைக் எல்லாத்தையும் உடச்சிட்டானுங்களா?
எனக்கு யாரோ ஹெல்ப் பண்ண வாங்களே. அட, டரட் இருக்கு. ஓகே, இந்த டரட் எடுத்து இந்த இடத்துக்கு வந்தாலே உங்களை அடிக்க வைக்கிறேன். அதுக்கப்புறமா
ஐஷோ
ஓகே சினிமேட்டிக் இந்த இடத்த உடச்சிட்டு தான் இவங்க வர முடியும், இல்லைன்னா வரவே முடியாது. இப்போ எவ்வளோ ஸ்பீடாக அடிக்க போகிறோம் பாருங்க கைஸ்.
ஐஷோ.
பாப்பா, எனக்கு ஹெல்ப் மீ பண்ணுறியா?
ம் அண்ணா, ஏன் முப்பத்தி நாலுல இருக்கண்ணா. இந்த டைம் பார்த்து சிக்னல் கிடைக்கலண்ணா.
சிக்னல் கிடைக்கலையா?
ஆ ஓஹோ.
ஓகே ஓகே
ஐயோ, பெரிய பெரிய ஏலியன்ஸ் முப்பத்தி ஆறுல.
கைஸ், பாப்பா பாட்டுக்கு போயிட்டே இருக்கா, நம்ம தான் இன்னும் போகல. பாப்பா, உனக்கு என்னென்ன வெப்பன்லாம் இருக்கு?
செத்துட்டேன். ஸ்பைக் இருக்கு, மூணு நாலு கிராஸ் போ இருக்கு,
நாலே நாலு கிராஸ் வச்சுட்டு உக்காந்துட்டு இருக்கா கைஸ்.
ஒரு டரட்டு, ஒரு ஃப்ளேம் த்ரோவர்.
ஒரே ஒரு டரட்டு தான். நான் வந்து மூணு டரட்டை நாலு டரட்டை உட்காந்து அடுக்கி வச்சிருக்கேன். ஆனாலும் உனக்கு ஹெல்ப் பண்றாங்கங்கிற அந்த ஒரே காரணத்தினால பாப்பா போயிட்டா. ஆனா நான் நேர்மையா விளையாடி விஸ்வரூப வெற்றி பண்ணியிருக்கேன். ஓகே, பதினஞ்சாவது கைஸ், பன்னெண்டாவது வரைக்கும் ஸ்பீடா வந்துட்டோம் கைஸ். இன்னமேட்டுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இப்ப வந்து இருபத்தி அஞ்சாவது வேவுக்குலாம் அசால்ட்டா போய் காமிப்பேன் இப்பெல்லாம். ஓகே, பதினஞ்சாவது வேவுக்கே நான் வந்துட்டு இனிமேட்டுக்கு எப்படி வருவீங்கன்ட்டு பாக்குறேன். ஐயா ஐயா, வந்துட்டானுங்களே வந்துட்டானுங்களே.
எஸ்.
போகாதீங்க போகாதீங்கோ போகாதீங்கோ, தரத்தை உடச்சிட்டு போகாதீங்கோ. என்ன கைஸ் கொச்ச கொச்சன்னு இருக்கானுங்க, நம்ம அடிக்கலாம். ஐயா அடிக்க வரானுங்களே, அடிக்கிறானுங்களே அடிக்கிறானுங்களே, அவனுங்களை அடி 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 அடி, இங்கிறது அடி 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 பதினாறாவது வேவ் தான் கைஸ் நம்மளுடைய மேக்சிமமே.
ம்
இன்னும் இருபது செகண்ட்ல இது வரும் போல. ஓகே, சாசுகேவா இது? சாசுகேவோடைய இடமே இல்லையே. அவங்க யாருக்கும் ஹெல்ப் மீ பண்ணிட்டு இருக்காங்க போல. ஓகே, அவங்களே நல்ல நல்ல கிரேட்லாம் வச்சிருக்காங்க கைஸ்.
ம்
எல்லாருமே நல்ல நல்ல கிரேட்டா வச்சிருக்காங்க.
நான் கிரேட்டே வாங்கல.
நெக்ஸ்ட் பாண்டா ஈவெண்ட். இருபத்தி நாலு மணி நேரம், இருபத்தி நாலு நிமிஷம் உட்காந்து வெயிட் பண்ணுமா முன்னாடி.
ம்
பை பைக். ஐயோ, ரோபக்ஸா வேண்டாம். ஐயோ ஐயோ ஐயோ. இந்த இதுக்கு நூறு சாக்லேட் இருந்தா பாண்டா கிரியேட்டுன்ட்டு ஏதோ தராங்களா? ஆனா அதெல்லாம் நம்ம கிட்ட இல்லை. கைஸ் ரெடி ஆயிடுச்சு. இது ரெண்டுத்தையும் ஓபன் பண்ணி பார்க்கலாம் என்ன வருது. எப்பிக்கு காமனு காமனா கொடுக்குறாங்களே, காமனா கொடுக்குறாங்களே. இரு, இந்த ஃப்ரீல ஏதோ வந்திருக்கு இல்லையா? ஷோ, இது எதுவுமே கிடைக்கல கைஸ் நம்மளுக்கு. ஓபியா இதெல்லாம்.
ஓகே அண்ணா, இப்பயாவது என்னுடைய இடத்த வந்து பாருண்ணா.
ஓகே ஓகே, வரேன் வரேன் வரேன். இரு, ஆட்டோ வேவ் ஆன் பண்ண முடியுமா?
ஃபைட் கொடுத்துட்டா போதும்.
ஓ, ஆட்டோ
என்ன இத்தனை தான் பண்ணி வச்சிருக்க?
ஆ, எங்க உன்னோடைய பேச பார்த்தோம்.
ஆ
என்ன பாப்பா இவ்வளோ போட்டிருக்கியே, இதான் அவன் பேசா?
ஆமா,
ஓகே, உனக்கு நான் லைக் கொடுக்குறேன்.
நீ கொஞ்சம் நிறைய பண்ண, அதுக்கப்புறம் தான் நான் உனக்கு லைக் கொடு கொடுப்பேன்.
ம்,
ஏய், யாரு எனக்கு இன்னொரு லைக் தந்துச்சு?
தெரியல, என்னுடைய இடம் பாரு, நான் அது பாட்டுக்கு ஓடிட்டே இருக்கா. ம்.
ம்.
ஏ பாப்பா, எங்க இருந்து பாப்பா நீ ஃப்ளேம் த்ரோவர் எடுத்த?
அண்ணா, இருபத்தஞ்சு மே வேவ் முடிச்சுட்டா பத்தாவது வேவ்ல இருந்து வந்துட்டு இருக்குதுண்ணா.
ம்? ம்.
ம்
எங்க இருந்து தான் நீ ஃப்ளேம் த்ரோவர் எடுத்தையோ தெரியல.
அண்ணா, அது ஆயிரத்தி ஐநூறுரூவா தான்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபா தானே?
ம்
என்கிட்ட ஆயிரத்தி ஐநூறு ரூபா தான் இல்லையே.
ம்
இப்போதான் என்கிட்ட அறுநூறு ரூபா சேர்க்குது கைஸ். பத்தாவது வேவ் வரைக்கும் நான் எதுவுமே அடிக்காம அது பாட்டுக்கு வருது. பதினோராவது வேவுக்கு மேல வரைக்கும். ஓகே, ஆட்டோ வேவ்ல தான் இருக்கு. இதை டூ இன்ட்டு போட்ட விட முடியுமா?
ம்
அட கைஸ், இது அமுத்து வச்சிருக்கேன், அமுத்தவும் முடியுது. எதுக்கும் ரோபக்ஸ் கேட்கல, அது வரைக்கும் நல்ல விஷயம்ப்பா. என்ன கைஸ், எல்லாருமே நல்ல நல்ல பேஸா வச்சிருக்காங்க, நம்ம தான் கேவலமான பேஸா வச்சிருக்கோம்.
ம் நான் நல்லா வச்சிருக்கேனா?
ஒரு நானும் நல்லதா வைக்கிறேன். பிளாக் எங்க? ம் பிளாக்ஸ்ல மெட்டல் பிளாக் ரெண்டே ரெண்டு தான் இருக்கா? இதை வச்சுட்டு தான் நான் வைக்க போறேன்.
ம்
ஓகே, நாற்பத்தி அஞ்சு வேவ் பதினாறு வரைக்கும் நான் அடிக்காமலே வருது. இதுதான் உன்னுடைய வேவா? ஓகே.
எனக்கு வந்து நீ ஹெல்ப் பண்ண.
ஆ,
ம்.
எதுக்கு நான் அவுட் ஆகுவதா? இனிமேட்டுக்கு நீங்க முன்னாடி வந்தாலே நீங்க டை தான்டா.
ம்.
இனிமேட்டுக்கு என்னுடைய பேஸ்க்குள்ளார not allowed. பேஸ்லாம் மூடி இழுத்து மூடியாச்சு.
ம்.
வாங்க, இனிமேட்டுக்கு வர முடியாது. இப்போ ஃபைட். ஐயோ, ஆட்டோ வேவ் ஆன் பண்ணிட்டா அது பாட்டுக்கு வருமே. ஓகே, ஆட்டோ வேவ்ட்டு இங்கே இருக்குல்ல, அதை ஆன் பண்ணிக்க.
ஆட்டோ எப்படி? ஓ ஆமா.
ஐயோ, ஃப்ளேம் த்ரோவர் தான் எங்கேருந்து எடுத்தேன்னு தெரியல.
நான் அது ஆயிரத்தி ஐநூறுரூவாண்ணா.
நீ வாங்கினியா?
இல்லை.
நீ வாங்காம எப்படி உனக்கு கிடைச்சிச்சுன்னு தான் கேட்டேன்.
தெரியல. நான் நான் சும்மா இன்வென்ட்ரி ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுல இருக்கு.
ஓகே ஓகே, பரவாயில்ல. சரி, அடுத்தது என்ன வாங்கலாம்?
ஓ, இப்போ அதுக்குள்ள ஒரு கிங் பாஸ்க்கு வந்துட்டேனா?
ஓகே, இந்த பிளாக்கு தான் இந்த வீட்டுக்கு நம்மளால வாங்க முடியும். இந்த பிளாக்கே வாங்கி போடுவோம்.
ம்.
இதை தான் எடுத்து இப்போ இங்கே போடணும். வேவ் ஸ்டாப் பண்ணுங்க. பில்ட் it. இருங்க, இந்த இதெல்லாம் நல்லா பில்டு பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
ம்.
கைஸ், எனக்கும் ஃப்ளேம் த்ரோவர் கிடைச்சிருக்கு.
ம்.
எப்படி?
தெரியல.
ஓகே, இதை வந்து இங்கே வைக்கலாம். இனிமேட்டுக்கு வந்து பாருங்க. என் பேஸ் என்ன கைஸ், இதுல வந்து இடம் தான் கவர் ஆகுமா? அப்போ ரொம்ப நல்ல இது போல. ஓகே, இதை வந்து இங்கே வச்சுக்கலாம். ஐயோ, டிக்கு போட்டிருக்க கூடாது. ஓகே, இங்கே நில்லு. நீ ஸ்பைக்கெல்லாம் வாங்கியிருக்கேன் பேஸ். இதோ இங்கே பார்த்தீங்களா, இந்த பக்கம் வரத்துக்கே கஷ்டம் இனிமேட்டுக்கு எல்லாத்துக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ஒரு ட்ரிக்கு சொல்ல போகிறேன். இப்படி நீங்கள் வச்சுக்கலாம் கைஸ். இதோ இப்படிலாம் வச்சுக்க முடியும். இந்த ட்ரிக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க கைஸ். ஆ, இதோ இப்படி வச்சா நம்மளுக்கு ரொம்ப நல்லதாக அமையும்ல.
உண்மையுமா?
ம் ஓகே, இதெல்லாம் நான் கரெக்டாக பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
நல்லா சொல்லிட்டு இருக்கிறேன். ஆமாம்.
ஓகே கைஸ், நான் வந்து ஒரு வழியாக நல்லா பில்டு பண்ணியிருக்கேன்.
அண்ணா எப்பயாவது என் இடத்துக்கு வந்து பாருங்க.
இப்போ இருப்பாப்பா, நான் ஃபைட்லாம் பண்ணுறேன். இங்கே பாருங்க கைஸ், இதை நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு கவர்லாம் பண்ணியிருக்கேன். இப்போ யோசிச்சும் இருபத்தி அஞ்சாவது லெவலுக்கு போயிடணும்னு நான் நான் நினைக்கிறேன்.
ம்.
போயிடுவேன் எப்படியும், கஷ்டப்பட்டோச்சும்.
ம்.
இது வந்து பாப்பா, நான் இருபத்தி அஞ்சாவது லெவல் போக சாசிக்கு வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க.
ம்.
நீயும் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறியா?
ம்.
ம்
சரி ஓகே வரேன்.
சீக்கிரம் ஏறு. ஓகே, ஸ்டாப்லாம் கொடுக்க வேண்டாம், அப்படியே போகலாம். ஓகே, இருபதாவது லெவலுக்கு வந்துட்டோம்.
என்கிட்ட
சீக்கிரமா அடியுங்கள் அடியுங்கள்.
ஓ
ஐயோ, அடி அடி அடி.
அண்ணா, ஆனால் நான் இன்னும் இருபது லெவல் போனேன்னா ஐம்பது லெவலுக்கு போயிடுவேன்.
ம், அவ்வளோ ஸ்பீடாக சாசிக்க உனக்கு ஹெல்ப் பண்ணிட்டாங்களா?
ம் ம்
ஓகே, எங்க அடி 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 அடி. எங்க பக்கத்துலேயே ஒருத்தன் வரானே, அவனையாச்சும் அடி. என்ன கைஸ் அடிக்கவே முடியல?
நான் அடிச்சுட்டே தான் இருக்கேன்.
என்ன அது என்னால் அடிக்க முடியல?
நான் அது நம்மளுக்கு அடிக்காத மாதிரி தான் தெரியும். ஆனால் நம்ம ஒன்று ஒன்று அடிச்சுட்டு தான் இருக்கோம்.
அப்படியா? அப்போ ஓகே தான்.
ம்
இருங்க இருங்க, ரீசெட் பண்ணிக்கிறேன். ஏன்னா எனக்கு இப்படி திரும்ப முடியல. அப்ப இப்படி அடி அடி அடி. ஓகே, அடி அடி. என்ன ஜெயண்ட் ஜாம்பிஸ்
என்ன ஜெயிண்ட் ஜாம்பிஸா?
எங்க? ஆ, டுவெண்ட்டி ஃபைவ் ஜாம்பி பாஸ் வந்துட்டான்.
நான் சாமி பாஸ் அடிக்கிறேன்.
இவனைதான் ஜாம்பி பாஸ் தான் அடிக்கணும் ஃபர்ஸ்ட். இங்க பக்கத்துல வந்துட்டானே, ஜாம்பி பாஸ் வேற வந்திருக்கான்.
நான் அடி நான் அடி நான் அடி நான் அடினா.
அடிச்சிட்டு தான் இருக்கேன். என்ன அவன? ஓகே, ஜாலி, ஜாம்பி பாஸ் முடிச்சிட்டேன்.
அடுத்தது ஏலியன்ஸ் வருவானுங்களே சொன்னேன்ல நான்.
ஏலியன்ஸ்
ஆனால் இதுக்கப்புறம் பத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகும்.
கைஸ், ஒரு வழியா நான் ஏலியன் ஜாம்பி அடிச்சு முடிச்சிட்டேன். ஆனா சாசிக்க கூட சேர்ந்து தான் முடிச்சிருக்கேன். அதனால கொஞ்சம் கஷ்டமா இருக்கு கைஸ். ஆனா ரொம்ப நேரம் விளையாட முடியாது.
இல்லையே.
ஏன் உனக்கு கஷ்டமா இல்லையா?
ஓகே கைஸ்,
கைஸ், லாஸ்டா இந்த ரெண்டு கிரேட்டையும் ஓபன் பண்ணிக்கலாம்.
நான் அது மட்டும் இல்லாமல் என்னோட இடத்த வந்து பாருண்ணா.
ஓகே, இந்த கிரேட் ரெண்டுத்தையும் ஓபன். என்னது கைஸ், காமன் அன்காமன். ஓகே, முடிச்சுக்கலாம்.
என்னுடைய பேஸ் வந்து பாரு.
உன்னுடைய பேஸ்க்கு போ. இங்க பா பாப்பா, என்னுடைய பேஸ். சரி, ஃபர்ஸ்ட் நான் உன் பேஸ் காமிக்கிறேன்.
ம்
ஓகே, அதுக்கு முன்னாடி கட்டை எடுத்து கையில் வச்சுக்கலாம். ஓ, மூணு இன்ட்டு இதில் தான் போகணுமா?
அண்ணா என்கிட்ட என்ன கிரியேட் இருக்குன்னு பாரு.
ம், கோல்டா? நான் கிரியேட்டே வாங்கல. ஓகே, நல்லா தான் பண்ணியிருக்கேன் பாப்பா.
நான் இப்போதான் ஃபர்ஸ்ட் கிரேட்டே வாங்குறேன், செகண்ட் கிரேட்டே வாங்குறேன்.
ஓ ஓகே, நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்குதா? ம்
ஓகே, இந்த லேசர் டோர்லாம் உனக்கு எங்கேருந்து கிடைச்சிச்சு?
அங்கே டெக்கார்னு ஒன்று இருக்கும் அதில்.
ஓ, அதுலையா? ஓகே, என்னுடைய பேஸுக்கு வா.
நான் இப்போ தான் உன் பேச பேச பார்த்துட்டேனே.
என் பேஸ் இங்க பாரு.
எப்படி நான் சைடுல வச்சு?
இதுக்கு பேர் தான் ப்ரோ பிளேயர்.
அண்ணா அதுக்கு எதுக்கு நான் அடியில் அடியில் சுடுற மாதிரி வச்சிருக்கேன்?
அடியில் சுட இது இதெல்லாம் இதோ இங்க பாரு.
ம் ஓகே ஓகே
இப்படி கைஸ், பத்தாவது லெவல்ல இருந்து தாங்க சொல்றது. ஜாலி.
சொன்னேன்ல. முட்டி குடுகட்டு மலர் மணி முட்டி படையெடு படையப்பா.
ஓகே, இருங்க கைஸ், பேஸ்ல இந்த இடத்து இதுல வந்து அந்த இது இருக்கா, ஒரு ஃப்ளேம் த்ரோவர் இல்லாம போச்சு இந்த நேரம்ட்டு பார்த்து. ஓகே, இதோ நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
ஃப்ளேம் த்ரோ வரும். ஆமாம், பாய் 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 பாய்.
Bye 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 bye.
அது மட்டும் இல்லாமல் இதில் யாரோட பேஸ் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க.
ம் பாய் பாய்.
பாய் பாய். மறக்காம லைக் ஷேர் அப்படியே அந்த பெல் ஐக்கானையும்.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஆள் வச்சிருக்கேன்.
பாய் பாய் பாய்.
பாய் பாய் பாய்.